இப்போ ரசிகர்கள் வந்து ரொம்ப எதிர்பார்த்தாங்க படம் வந்து ரொம்ப மாசா இருக்கும் அப்படின்னு. ஆனா ரஜினிக்காக நாங்க பார்த்தோம் அவ்வளவுதான். பட் வந்து ரொம்ப பேசுற அளவுக்கு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ஏமாற்றமா இருக்கா சார் அது?
அமீர்கான் ரசிகர்களே அங்கே வந்து என்ன இப்படி ஒரு படத்தில் பண்ணி வச்சிருக்காருங்கிற அளவுக்கு தான் அங்கே வந்து யோசிக்கிறாங்க. அப்போ அவரால் எந்த பிரயோஜனமும் இல்லாமல் போயிடுச்சு. ரஜினியை விட விஜய் தான் சூப்பர் ஸ்டாரு, விஜய் தான் வந்து பெரிய அளவு வசூல் பண்றாரு அப்படின்னு வரும்பொழுது ஒரு நீண்ட காலமாக இங்கே தமிழ் திரை உலகை ஆண்டு கொண்டிருந்த ஒரு முடிசூடா மன்னனான ரஜினியை ஒருத்தர் மீட் பண்றதாங்கிற எரிச்சல் வந்து ரஜினி ரசிகர்களுக்கு வந்துச்சு.
கூலிக்கு எப்படி இவங்க இது இந்த அளவுக்கு எதிர்பார்த்தாங்களோ அதே மாதிரி ஜனநாயகனுக்காக விஜய் ஃபேன்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வந்து வெளில போவது எது, கூலியா ஜனநாயகனான்னு ஒரு கேள்வி இருக்கு சார்.
அடடா இப்படி மிரட்டிட்டாரு இந்த சீன்ல, எவ்வளோ அழகாக ஒரு சீனை வந்து அவர் எழுதியிருக்காரு அப்படின்னு சொன்னாதான் அவர் டைரக்டர். அந்த படத்துலேருந்து ஒருத்தரை கூப்பிட்டு வருவேன், அதுக்கு முந்தைய படத்துலேருந்து ஒருத்தரை கூப்பிட்டு வருவேன், அங்கேருந்து ஒரு காக்காயை கூப்பிட்டு வந்து இதில் வைப்பேன், அங்கேருந்து ஒரு சேவலை பிடிச்சிட்டு வந்து இங்கே வைப்பேங்கிறது என்ன பெருமை இருக்குது. இந்த எல்சியூங்கிறது எந்த விதத்திலும் பெருமையானதெல்லாம் கிடையவே கிடையாது. நான் நீண்ட காலமாக அதை சொல்லிகிட்டே இருக்கேன். எல்சியூ மேலே எதுக்கு இந்த கூட்டம் அவ்வளோ பைத்தியமாக தெரியுது? எதை கேட்டாலும் எல்சியூ இருக்கா, எல்சியூ இருக்கா, நீங்கள் உங்கள் டூத் பேஸ்ட்டில் உப்பு இருக்கான்னு கேட்குற மாதிரி.
Kaantham Media நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம இன்டர்வியூ எடுக்க போற ஸ்பெஷல் கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா வலைபேச்சு அந்தணன் சார். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கம்மா.
எப்படி இருக்கீங்க சார்? சார், இப்போ கூலி திரைப்படம் அப்படின்றது வெறும் 3 டேஸ்லேயே 320 கோடி அளவுக்கு ரீச் கொடுத்துருக்கு அப்படின்றாங்க. ஆனா ஜெயிலர் படமே 3 டேஸ்ல 224 கோடி தான் வசூல் பண்ணியிருக்கு. பட் ஆனா ரசிகர்கள் கிட்ட அந்த ஹைப் இருக்கான்னு கேட்டா அது ஒரு கேள்விக்குறியாவே இருக்கு. எப்படி சார் படம்?
இல்லை, இந்த வசூல் கணக்கு எல்லாமே வந்து இந்த அடிப்படையில் வருதுன்னு நமக்கு தெரியல. ஆக்சுவலாக வந்து தியேட்டரில் டிக்கெட் விலை பார்த்தீங்கன்னா 2000 3000ன்னு முதல் காட்சிக்கு வச்சுருக்காங்க.
ஆமா ஆமா.
இப்போ அந்த கணக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வசூல் எங்கேயோ போயிடும். பட்டு கவர்மெண்ட்டுக்கு நீங்கள் என்ன கணக்கு கொடுக்குறீங்களோ அதுதான் சொல்ல போகிறாங்க. இன்னொன்று வந்து இப்போ சில படங்கள் வரும்போது அதுக்கு மாற்றாக வேறு படங்கள் வரும். இந்த படம் இல்லைன்னா இன்னொரு படங்கிற மாதிரி சில சாய்ஸஸ் எல்லாம் இருக்கும். ஸோ அப்படி டிவைட் பண்ணி பார்க்கும்போது தியேட்டருடைய எண்ணிக்கை வரும், அதையொட்டி தான் அந்த வசூல் வரும். பட் இந்த படத்தை பொறுத்தளவுக்கு ஜெயிலர் வரும்போது இருந்த நிலைமை இல்லை. ஜெயிலர் வரும்போது ஆல்மோஸ்ட்டு எல்லா தியேட்டர்லேயுமே ஜெயிலர் தான் போட்டாங்க. அப்போ அந்த கலெக்ஷனை இந்த கலெக்ஷன் முறியடிக்குதுன்னா இது வந்து ஒரு 800 ஸ்க்ரீன் தான் போட்டிருக்காங்க. அப்போ இது என்ன கணக்குன்னே நமக்கு புரிய மாட்டேங்குது. ஆனால் ரஜினி படம் எப்போவுமே வந்துச்சுன்னா ஒரு 5 நாள் எல்லாருமே போய் பார்ப்பாங்க. அதுதான் வந்து ஸ்ட்ராட்டஜி. ஸோ அப்படி இருக்கும்.
இன்னொன்னு லீவ் டைம் சார், இது தொடர்ந்து 3 நாள்.
ஆமாம், தொடர்ந்து லீவ் டைமு. ஸோ அதனால் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக அவங்க காமிக்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா ஜெயிலர் காலகட்டத்துக்கு இப்போய்க்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது இல்லையா? இப்போ அந்த படம் வரும்பொழுது எத்தனை ஸ்க்ரீன் போட்டாங்கங்கிறதுல எனக்கு ஞாபகத்தில் இல்லை. அதனால் இந்த கலெக்ஷன் வந்து வேரியண்ட்டாக இருக்கலாம். பட் இருந்தாலும் இப்போ இந்த படத்துக்கு வந்து முதல் 4 நாளுங்கிறது ஃபுல்லாக தான் போயிட்டுருக்கு. படம் குறித்து நிறைய விமர்சனங்கள் இருக்குது சோசியல் மீடியாவில், அது குறித்து நிறைய கேள்விகள்லாம் எழுப்பிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அந்த 4 நாள் கலெக்ஷனுங்கிறது ஒரு திடமான கலெக்ஷனாக தான் இருக்குது.
சரி, இப்போ ரசிகர்கள் வந்து ரொம்ப எதிர்பார்த்தாங்க படம் வந்து ரொம்ப மாசா இருக்கும் அப்படின்னு. ஆனா ரஜினிக்காக நாங்க பார்த்தோம் அவ்வளவுதான், பட் வந்து ரொம்ப பேசுற அளவுக்கு இல்ல அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ஏமாற்றமா இருக்கா சார் அது ஃபேன்ஸ்?
இல்லைங்க, ரஜினினாலே அது வந்து ஒரு மேஜிக்குங்க. நீங்கள் என்னெல்லாம் ரஜினியை வச்சு பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணணும்னு ரசிகன் நினைப்பான். இப்போ ஆதிக் ரவிச்சந்திரன் குட் பேட் அக்லின்னு ஒரு படம் பண்ணார். அதுக்கு முன்னாடி அஜித் வந்து விடாமுயற்சி பண்ணார், அது இதுன்னு என்னென்னவோ படம் பண்ணார். ஆனாலும் குட் பேட் அக்லிக்கு தியேட்டரில் வந்து பேயாட்டம் ஆடிட்டாங்க ரசிகர்கள். என்ன காரணம்னா அவன் எதிர்பார்த்ததை ஒரு டைரக்டர் கொடுத்துட்டார். அதுக்கப்புறம் வந்து பொதுமக்கள் உள்ளே வந்தாங்களா, ரசித்தாங்களா, அதர் ஸ்டேட்டில் அந்த படம் ஓடிச்சாங்கிறதெல்லாம் தள்ளி வச்சுட்டு அந்த ரசிகர்களுக்கு என்ன வேணுமோ அதை நம்ம முதல்ல பண்ணிடுவோம்னு நினச்சி ஒரு ஆள் பண்ணுறாருல. ஸோ அந்த மாதிரி வந்து ரஜினி படங்களில் மேக்சிமம் இருக்கணும்னு அவங்க நினைப்பாங்க. அதை தாண்டி ஒரு ஃபேமிலி சென்டிமெண்ட்டு, ஒரு லவ், ரஜினி பண்ணலன்னா கூட வேறு ஏதாவது ஒரு பேர் ஒன்று பண்ணும். ஸோ அந்த மாதிரிலாம் ஒரு கலவையான படமாக ரஜினி படம் இருக்கும். குடும்பத்தோடு போனாலும் நீங்கள் ஒரு 2.5 மணி நேரம் உட்காந்து ரசிச்சுட்டு வரலாம். அப்படி ஒரு எண்ணம் வந்து ரஜினி படங்களுக்கு எப்பவுமே உண்டு. இந்த படத்தை பொறுத்தளவுக்கு அதெல்லாம் அதுக்குள்ளே இருக்கான்னா இல்லை. அதுதான் உங்களுக்கு ஒரு பெரிய ஏமாற்றமாக இருக்குது. இருந்தாலும் இந்த ஊமை குத்துன்னு சொல்லுவாங்கல்ல, வாங்கிட்டு வெளியில் சொல்ல முடியாத அவஸ்தைப்படுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் ரஜினி ரசிகர்கள் இருக்காங்க. படத்தை நல்லா இல்லைன்னு சொல்ல முடியல, அதுக்காக ஒரே அடியாக கொண்டாடவும் முடியல. என்னடா தலைவர் இப்படி பண்ணிட்டாருன்னா அவங்க கொஞ்சம் ஃபீல் பண்ணி தான் இருக்காங்க. அதுதான் உண்மை.
இன்னொரு விஷயம் சார், அதுல நிறைய நடிகர்கள் இருந்தாங்க, அமீர் கான் நிறைய பேர் இருக்கவும் ஒருவேளை அது ஒரு கொலாப்ஸா அமைஞ்சிடுச்சோ அப்படி பார்க்கலாமா?
இல்லை, அமீர்கான் வந்து தேவையில்லாது. இந்த படத்தை பொறுத்தளவுக்கு கதைக்குள்ளேயே அவர் வரல, அது தனியாக துண்டாக நிற்கிறாரு. அது நறுக்கி போட்டால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு 20 கோடி ரூபா பணம் கொடுத்துட்டோமே, இவ்வளோ செலவு பண்ணி எடுத்துட்டோமேன்னு வேணால் அதுக்குள்ளே சேர்த்துருக்கலாமே தவிர அதனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. இப்போ இந்த படம் வந்து பாலிவுட்டில் பெரிய ஹிட்டான்னா அதுவும் கிடையாது. அமீர்கான் ரசிகர்களே அங்கே வந்து என்ன இப்படி ஒரு படத்தில் பண்ணி வச்சிருக்காருங்கிற அளவுக்கு தான் அங்கே வந்து யோசிக்கிறாங்க. அப்போ அவரால் எந்த பிரயோஜனமும் இல்லாமல் போயிடுச்சு. பட் மற்ற நடிகர்கள் வந்து இதில் ஸ்கோர் பண்ணியிருக்காங்களான்னா நிறைய பண்ணியிருக்காங்க. முக்கியமாக வந்து அந்த கேரளா நடிகர் வந்து சௌபின் வந்து பிரமாதமாக பண்ணியிருக்காரு. அவர் வந்து இவ்வளோ பெரிய வில்லனாக மாறுவார்னு யாருமே எதிர்பார்க்கல. இன்னொன்று வந்து இப்போ இங்கே இருக்கிற ரசிகர்களுக்கு பெருசாக அவர் வந்து அறிமுகம் இல்லை. இவ்வளோ பெரிய வில்லனா இந்த ஆளை எதுக்கு கொண்டு வந்து போடணும் நம்ம எல்லாருக்கும். இப்போ அதுவே நாகார்ஜுனா பண்ணியிருந்தாருன்னு வைங்க, என் நிலைமையே வேறு. ஏன்னா நாகார்ஜுனாவை நம்ம பல வருஷமாக பார்த்துட்டு இருக்கோம். சௌபி இருக்கும்போது இப்போ தான் புதுசாக வராரு, நமக்கு அது பெருசாக பரிச்சயம் இல்லை. இவன் வந்து ரஜினிக்கு எதுக்கு நெஞ்ச புடஞ்சிட்டு நிற்கிறாங்க, இது என்னடான்னு ஒரு ஆத்திரம் வந்து இவங்களுக்கு வருது. ஸோ இது எல்லாமே சேர்ந்து அந்த படம் குறித்து தினந்தோறும் வந்து விமர்சனங்கள் புது புது விமர்சனங்களாக வருது. பல பேர் கேள்வி மேலே கேள்வி கேட்குறான். ஏதோ கடனை கொடுத்துட்டு துண்டை போட்டு வசூல் பண்ணுற மாதிரி அவ்வளோ கேள்வி கேட்குறான்.
<laughs>
நீ போனால் ஒரு படம் பார்த்த உனக்கு பிடிக்காம போயிடுச்சு, ரைட்டு வந்துட்டியான்னா வரமாட்டேங்கிறான். உட்காந்து அவன் எங்கெல்லாம் அதை வெளிப்படுத்த முடியுமோ அங்கெல்லாம் வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கான். இவ்வளவு பெரிய கேள்விகளையும் இவ்வளவு பெரிய ஒரு ரசிகர்கள் ஏமாற்றங்களையும் லோகேஷ் கனகராஜ் கூட எதிர்பார்த்துருக்க மாட்டார்.
இன்னொரு விஷயம் சார், ஸ்ருதி ஹாசன் கேரக்டர் ஒரு தேவையே இல்லை, அவங்க எதுக்காக இருக்காங்கன்னே தெரியல அப்படின்னு ஒரு ஃபீல் ரசிகர்கள் ஃபீல் பண்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லைங்க, அப்படி சொல்ல முடியாது இல்லையா? ஏன்னா அந்த படத்தோட மெயின் கேரக்டரே அதுதான். ஏன்னா ரஜினி வந்து அந்த பொண்ணுக்காக தான் அவ்வளோ வேலையும் செய்கிறார். கடைசியில் தன்னுடைய மகள்னு தெரிஞ்ச பிறகு ஒரு நிகழ்வடைகிறதும் அதெல்லாம் இருக்குது. ஸ்ருதிஹாசன் கேரக்டர் தேவையில்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. அது இன்னும் வேற மாதிரி கொடுத்துருக்கலாம், இன்னும் கொஞ்சம் பெட்டர் பண்ணியிருக்கலாங்கிறது எல்லாருடைய அபிப்பிராயம்.
இன்னொரு விஷயம் சார், நாங்க ரிவ்யூ எடுக்க போயிருந்தோம். அங்க வந்து ரசிகர்கள் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, அதாவது ஜனநாயகனோட கூலியை கம்பேர் பண்ணி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ரஜினி ரசிகர் விசஸ் விஜய் ரசிகர் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லைங்க, ரஜினி கமல் இவங்க தான் நீண்ட காலமாக மோதிக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா.
அவங்க ரெண்டு ரசிகர்களுக்கு தான் அது கரெக்டாக இருந்துச்சு. ஏன்னா அந்த ஏஜ் வைஸ் பார்த்தாலே ரஜினியை சின்ன வயசுலேருந்து ரசித்தவர்கள், கமலை சின்ன வயசுலேருந்து ரசித்தவர்கள், இவங்க ரெண்டு பேருக்குமான சண்டையும் போட்டியுமா இருந்துச்சு. திடீர்னு அது சமீப காலத்தில் வந்து அப்படியே வேற மாதிரி மாறிச்சு. அது என்னென்னா, ரஜினியை விட விஜய் தான் சூப்பர் ஸ்டாரு, விஜய் தான் வந்து பெரிய அளவு வசூல் பண்ணுறாரு அப்படின்னு வரும்பொழுது, ஒரு நீண்ட காலமாக இங்கே தமிழ் திரை உலகை ஆண்டு கொண்டிருந்த ஒரு முடிசூடா மன்னனான ரஜினியை ஒருத்தர் பீட் பண்ணுறதாங்கிற எரிச்சல் வந்து ரஜினி ரசிகர்களுக்கு வந்துச்சு. அப்போ அவங்க கோபம் முழுக்க விஜய் ரசிகர்களை நோக்கி திரும்பிச்சு, விஜயை நோக்கி திரும்பிச்சு. அது வந்து இவங்க விஜயை திட்டுவதும், உடனே விஜய் ரசிகர்கள் ரஜினியை திட்டுவதுமா இந்த சண்டையினுடைய போக்கே மாறிடுச்சு. அது மேலும் வலுவாக்குற மாதிரி ஒரு காக்கா கழுகு கதையின் நடுவில் ஒன்று வந்துச்சு. அது இன்னும் பெரிய வீரியமாக மாறிச்சு. ஸோ இதெல்லாம் சேர்ந்து தான் இப்போ விஜய் ரசிகர்கள் இந்த படத்தை அடிக்கிறதும் இவங்க இதே வன்மத்தோட ஜனநாயகத்தை அணுகிறது மாதிரியா இருக்குது. அது ஜனநாயகன் படம் வரும்போது அது என்னவா வெளிப்படுத்த போகிறாங்கன்னு தெரியல.
இன்னொன்னு சார், இப்ப இந்த கூலிக்கு எப்படி இவங்க இது இந்த அளவுக்கு எதிர்பார்த்தாங்களோ அதே மாதிரி ஜனநாயகனுக்காக விஜய் ஃபேன்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சோ வந்து வெளில போவது எது, கூலியா ஜனநாயகனான்னு ஒரு கேள்வி இருக்கு சார். இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது நம்ம சொல்ல முடியாதுங்க. இப்போ கூலி வர்றதுக்கு முதல் நாள் வரைக்கும் நான் அவ்வளோ நம்பினேன் அந்த படத்தை. லோகேஷ் கனகராஜ் வந்து பிரமாதமாக ஒரு படம் கொடுத்துருவாரு, நான் பேசாத சேனலே கிடையாது. ஏன்னா அவ்வளோ ஸ்பேஸ் இங்கே கொடுத்துருக்காங்க, அவ்வளோ செலவு பண்ணுறாங்க. லோகேஷ் கனகராஜ் கேட்டதெல்லாம் அந்த படத்தில் கொடுத்துருக்காங்க. அப்போ லோகேஷ் வந்து ரொம்ப சிறப்பாக ஒரு படத்தை கொடுப்பாருன்னு தான் நான் சொல்லிகிட்டு இருந்தேன். பட் படம் வரும்போது நமக்கும் ஏமாற்றமாக இருக்குது. அதுக்காக படம் வந்து ஒரேடியாக மோசமான படம் மொக்க படம்னு நான் சொல்லவே மாட்டேன்.
ரொம்ப எதிர்பார்த்த அளவுக்கு இல்ல.
அதில் பாசிட்டிவான விஷயங்கள் நிறையா இருக்குது, நெகட்டிவான விஷயங்கள் நிறையா இருக்குது. ரெண்டுத்தையும் தான் நம்ம சொல்கிறோம். பட் முழுக்க முழுக்க பாசிட்டிவாக ஒரு படம் நம்ம விமர்சனம் பண்ணுற அளவுக்கு லோகேஷ் எடுப்பாருன்னு நம்ம நினச்சோம். ஆனால் எடுக்கல. ஜனநாயகன் எப்படி என்ன நம்பிக்கையில் நம்ம அதுக்கு அஷூரன்ஸ் கொடுக்க முடியும்? அந்த படத்தையும் அதே மாதிரி எதிர்பார்க்குறோம்.
கண்டிப்பா.
ஒரு வேளை வந்து ரொம்ப சூப்பரான படமாக வந்தால் சந்தோஷம், வரலன்னா இதே மாதிரி உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம்.
இன்னொரு விஷயம் சார், லோகேஷ் வந்து கைதி 2 தான் எடுக்கிற பிளான்ல இருந்தாரு. இது திடீர் ஒரு பிளானா எடுத்தாங்கல்ல சார் இந்த கூலி, அதுக்கு ஏதாவது ஸ்பெஷல் ரீசன் ஏதாவது இருக்குங்களா?
இல்லைங்க, ஆக்சுவலாக என்னென்னா, அவருக்கு பெரிய பெரிய படங்களாக வந்துட்டு இருக்கும்போது கைதியை 2வை தள்ளி தள்ளி போடுறாரு. ஆக்சுவலாக மாநகரம் முடிச்சுட்டு அவர் கைதி பண்ணார். உடனே கைதியை ரிப்பீட் பண்ணணும்னு நினைக்கும் பொழுது தான் அவன் மாஸ்டருக்கு கூப்பிட்றாங்க அவரை. உடனே அந்த படத்து ப்ரொடியூசர் என்ன பண்ணுறாரு, இவர் மாஸ்டர் பண்ணிட்டு வரட்டுமே, வந்தால் ஒரு வெற்றி படம் கொடுத்த டைரக்டரோட கைதி 2 பண்ணும்போது அதோட வியாபாரமும் இன்னும் கொஞ்சம் மேலே வரும்னு நினச்சி அனுமதிக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தா விக்ரம்னு ஒரு படத்துக்கு போகிறாரு. மறுபடியும் போய் சார் நான் அதுமாரி விக்ரம் பண்ணிட்டு வரேங்கும்போது, சார் நீங்கள் போயிட்டு வாங்க, ஏன்னா அக்ரிமெண்ட் இருக்குது. ஒருவேளை எஸ்ஆர் பிரபு வந்து இல்லை என் படத்தை பண்ணிட்டு தான் இவர் போகணும்னு சொல்லியிருந்தா ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனாலும் அவர் என்ன பண்ணுறாரு, பெருந்தன்மையாக சரிங்க நீங்கள் போயிட்டு வாங்கங்கிறாரு. விக்ரம் பெரிய ஹிட்டு. அப்போ ரெண்டு படம் அடுத்தடுத்து பெரிய ஹிட் ஆகும்போது கைதி 2க்கான வேல்யூ ஏறிக்கிட்டே இருக்குது. இப்போ கைதி 2 பூஜை போட்டாங்கன்னா உடனே விற்றுரும். எப்போ இந்த கூலி ரிலீஸுக்கு முன்னாடி வரைக்கும்.
முன்னாடி.
அடுத்து ரஜினி கூப்பிட்றாருங்கும் போது என்ன பண்ண முடியும், திரும்ப வந்து சார் ரஜினி கூப்பிட்றாரு போகிறாங்கன்னா சரி போயிட்டு வாங்கன்னு தானே சொல்லுவாங்க. ஏன்னா இருக்க இருக்க அந்த படத்தோட வேல்யூ ஏறிக்கிட்டே இருக்குது, கைதி 2 வேல்யூ. அப்போ நம்ம வச்சுருக்கிறது வந்து அந்த கிரிப்டோ கரன்சிங்கிறாங்கல்ல, ஸோ அது வந்து ஒவ்வொரு நாளும் விலை ஏறிட்டே இருக்குன்னு சொல்லி ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணிட்டு இருந்தாங்க. கடைசியில் ஒரு நாள் மொத்தமாக போயிடுச்சு எல்லாமே. ஸோ அந்த மாதிரி கதையாகி போச்சு. கைதி 2க்கு தானே ப்ளஸ்ஸு, கைதி 2க்கு தானே ப்ளஸ்ஸு போன்னு அனுப்பி இப்போ கூலி வந்த பிறகு கைதி 2 பண்ண முடியுமாங்கிற சூழ்நிலையே வந்து போச்சு. ஸோ அதனால் இவங்க எதிர்பார்ப்பது எப்போவுமே நடக்காது இல்லை.
இன்னொரு விஷயம் சார், இந்த படம் வந்து எல்சியூவா இல்ல ஆர்சியூவா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்துட்டே இருந்தது. படம் எல்சியூவா இல்ல ஆர்சியூவா சார்?
உள்ளபடியே எனக்கு அதிலெல்லாம் நம்பிக்கையே கிடையாது. அது என்னத்துக்கு அதை ஒரு பப்ளிசிட்டி பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. ஒரு படத்துலேருந்து ஒரு கேரக்டரை கொண்டு வந்து இந்த படத்தில் போடுறதுங்கிறது என்ன பெரிய அதில் பெரிய விஷயம் இருக்குது. நீங்கள் ஒரு அறிவுபூர்வமாக ஒரு காட்சியை சிந்திக்கலாம். அதுக்காக அடடா இப்படி மிரட்டிட்டாரே அந்த சீனில், எவ்வளோ அழகாக ஒரு சீனை வந்து அவர் எழுதியிருக்காரு அப்படின்னு சொன்னால் தான் அவர் டைரக்டர். அந்த படத்துலேருந்து ஒருத்தரை கூப்பிட்டு வருவேன், அதுக்கு முந்தைய படத்துலேருந்து ஒருத்தரை கூப்பிட்டு வருவேன், அங்கேருந்து ஒரு காக்காயை கூப்பிட்டு வந்து இதில் வைப்பேன், அங்கேருந்து ஒரு சேவலை பிடிச்சிட்டு வந்து இங்கே வைப்பேங்கிறது என்ன பெருமை இருக்குது அதில். இந்த எல்சியூங்கிறது எந்த விதத்திலும் பெருமையானதெல்லாம் கிடையவே கிடையாது. நான் நீண்ட காலமாக அதை சொல்லிகிட்டே இருக்கேன். எல்சியூ மேலே எதுக்கு இந்த கூட்டம் அவ்வளோ பைத்தியமாக தெரியுது? எதை கேட்டாலும் எல்சியூ இருக்கா, எல்சியூ இருக்கா, நீங்கள் உங்கள் டூத் பேஸ்ட்டில் உப்பு இருக்கான்னு கேட்குற மாதிரி எல்லா இன்டர்வியூலையும் எல்லாரும் கேட்பாங்க, எல்சியூ பற்றி என்ன நினைக்கிறீங்க? என்ன நினைக்கிறதுக்கு இருக்குது அதில்? அதில் அது அவ்வளோ பெருமையான விஷயமா அது? அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஏதோ அவருக்கான ஒரு ஸ்டைல்னு ஒன்று அதை கொண்டு வந்தார். அது எந்த வகையிலையும் எந்த பிரயோஜனமும் கிடையாது.
இன்னொரு விஷயம் சார், ரஜினி சார் வந்து அந்த அன்புமணி சாருடைய அந்த வேண்டுகோளுக்காக கொஞ்ச நாள் இந்த புகை பழக்கம் அதெல்லாம் வந்து படத்துல காட்டாம இருந்தாரு. பட் இந்த கூலி படத்துல அதை அதிகமா காட்டியிருக்காங்கன்னு சொல்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லைங்க, ரஜினியினுடைய ஆரம்ப கால படங்களில் நீங்கள் சிகரெட்டை தூக்கி போடுறதுங்கிறது ஒரு பெரிய ஸ்டைலாக இருந்துச்சு.
அது அவருடைய ஸ்டைல். ஆமா.
அவரை ஒட்டி நிறைய இளைஞர்கள் வந்தாங்க. அது அவரே ஒரு கட்டத்தில் உணர்ந்தார், ஐயோ நம்ம பெரிய தப்பு பண்ணிட்டோம், ஒரு பெரிய சமூகத்தையே நம்ம கெடுத்து வச்சுருக்கோம்னு தான் அவர் இப்போ எல்லா மேடைகள்லையும் இது தப்பு இது தப்புன்னு அட்வைஸ் பண்ணிகிட்டே இருக்கார். இப்போ கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்த தலைமுறை வந்து ரஜினி சொன்ன ஒரு அனுபவிச்ச ஆள், ஹாஸ்பிட்டலில் படுத்து கிடந்து எந்திரிச்சு வந்திருக்கிறாரு, அவர் சொன்னால் நம்ம கேட்கணும்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
கண்டிப்பா.
ஆனால் இந்த படத்துக்கு ஒரு கூலிங்கும் போது ஒரு பீடி குடிக்கிறதுங்கிறது சில இடங்களில் அவசியப்படுது. அதை வந்து நீங்கள் தவிர்க்க முடியாது. ஒரே அடியாக அதை வந்து குளோரிஃபை பண்ணாதான் தப்பு. இதில் அப்படி எங்கேயுமே பண்ணலை. இன்னொன்று குடிக்காதீங்கிற ஒரு நல்ல விஷயத்தையும் அவர் சொல்கிறார்.
ஆமா, 30 வருஷமா குடிக்கல அப்படின்ற
அல்ல இல்லை, அந்த படத்துலேயே வந்து அந்த பெரிய காக்டெயில் டின்னை வந்து எட்டி உதப்பார். ஸோ அதெல்லாம் இருக்குது, அந்த காட்சிகள்லாம் அவர் வைக்கிறார். இது உடம்பு கேடு, குடிக்காதீங்கெல்லாம் சொல்கிறார். ஸோ அப்போ அதையும் வந்து அவர் செய்யும் பொழுது அதை பாராட்டி தானே ஆகணும்.
பல்வேறு விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றி.